ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒரு டெலிஷியஸான ஒரு கேரட் கேக் தாங்க செய்ய போகிறோம். இதை செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் நாட்டு சர்க்கரை 200 கிராம் எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு சின்ன துண்டு, லவங்கம் 4, ட்ரை ஜிஞ்சர் ஒரு சின்ன துண்டுங்க. இது எல்லா இடித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சுக்கு சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துடுங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுலில் அந்த அடித்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துருவோங்க. அதோட வாசனை இல்லாத எண்ணெய் 185 ml எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு, முட்டை 2 உடச்சி சேர்த்துக்கோங்க. இதோட வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூனுங்க. இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரை நல்லா கரையணுங்க. அந்த அளவுக்கு பீட் பண்ணி நம்ம எடுக்கணும். ஒரு ட்ரேயில் நீங்கள் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1/2 kg உள்ள ட்ரே எடுத்துக்கலாம், அது போதும் இதுக்கு. இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. சுகர்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு, சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. அதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பேச்சுலா வச்சு அதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு அதில் மைதா 120 கிராம், பேக்கிங் பவுட்ரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா வேண்டாம், பேக்கிங் பவுட்ரு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இதை நல்லா ஜலிச்சிக்கலாம். இதை இப்போ விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செய்யறதும் ரொம்ப ஈஸி தான். இதோட இப்போ 250 ml கப்பில் அரை கப் அளவு துருவுன கேரட் சேர்த்துருக்காங்க. கேரட்டை நல்லா தூளாக செத்திக்கோங்க, கட் பண்ணி போடக்கூடாது. அந்த துருவுற இதில் துருவி எடுத்துக்கணுங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஒரு ஓரமாக வச்சுட்டு ஈரம் இல்லாத ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முந்திரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/4 கப் முந்திரி, 1/4 கப் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தையும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மைதா சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதோட சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் இதை கலந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்தா போதும். ரொம்ப போட்டு கிண்ட வேணாங்க. இந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ பட்டர் ஷீட் போட்ட அந்த கேக் ட்ரேயில் ஊற்றி வச்சிடலாம். நான் சதுர ட்ரே தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு டூத் பிக்கோ இல்லை கம்பியோ வச்சு லைட்டாக ஒரு வாட்டி இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. தட்டெல்லாம் வேணாம். 10 நிமிஷம் 180 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 180 டிகிரி 40 நிமிஷத்துக்கு இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவங்கவுங்க அவனை பொறுத்து அந்த டைமிங் மாறும். 40லேருந்து 45 நிமிஷம். அதுக்குள்ளேயே நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி 40 நிமிஷத்துக்கு பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட கேக் சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை நம்ம பட்டர் ஷீட் போட்டு பட்டர் ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குங்க நம்மளோட கேரட் கேக்கு. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பர் சாஃப்ட்டு அண்ட் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. செம்மையாக இருக்கும், எம்மி டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம எந்த மாதிரி சைஸ் நமக்கு வேணுமோ அந்த சைஸில் நம்ம இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பீஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சும்மா சொல்லலை. நீங்கள் ஒரே ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு மட்டும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இந்த ப்ரொசீஜர் படி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்க. சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்டான கேரட் கேக் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் ஏதாவது பிஸ்னஸ் செய்யணும், ஏதாவது ஒரு வகையில் நம்மளும் முன்னுக்கு வரணும், ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? வெளியில் போகக்கூடிய சான்சஸ் எனக்கு இல்லை, இல்லை வெளில போக எனக்கு பயமாக இருக்குது, என்ன ரீசனாக வேணாலும் இருக்கலாங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த home baking and home cooking சூப்பரான ஒரு பிஸ்னஸ். ஹோம் பேக்கிங்கில் நீங்கள் குறைவான மூலதன பொருட்கள் தான் தேவைப்படும். குறைந்த முதலீடு, அதிக லாபம் வருங்க. கொஞ்சமாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் தாங்க. தயக்கமே வேண்டாம், எந்த ஒரு பயமும் வேண்டாங்க.
நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த பிஸ்னஸை செய்யலாம். எல்லார் கையிலையும் இன்றைக்கி மொபைல் இருக்குங்க. அந்த மொபைல் மட்டுமே போதும் உங்களோட முன்னேற்றத்துக்கு. செம சூப்பராக ஒரு டேஸ்டான CARROT CAKE நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணியும் பாருங்கங்க. செம்மையாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட கேட்டு இதை வாங்கி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி. இப்போ குழந்தைங்கன்னா டேட்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க, கேரட்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதை மாதிரி இருக்கவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான். இதில் நீங்கள் மைதாவுக்கு பதில் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாங்க. செம்ம சாஃப்ட் அண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். Thanks for வாட்சிங்.